Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் கம்பு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்கும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் சேர்த்துக்கிறலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கிறலாம். பொரி வரும் பார்த்திங்களா, அந்த அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வறுக்கக்கூடாது. அதுக்கு முந்தின ஸ்டேஜ்லேயே நம்ம இறக்கிடணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு வேறு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். கம்பு பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைக்கிறப்ப ரொம்பவும் நைஸாக அரைப்படாது. ரவை பதத்துக்கு தான் நமக்கு அரைக்க முடியும். மூணு ஏலக்காயும் போட்டு நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சாச்சு. ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாவை கொட்டிக்கிடலாம். ஒரு சின்ன பவுலில் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். ஸ்வீட்டை வந்து எடுத்து கொடுக்குறதுக்காண்டி உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது தண்ணி, கொஞ்சமாக நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இப்போ உப்பு வந்து நல்லா கரையட்டும். இப்போ கரைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிட்டு பதத்துக்கு வந்து நம்ம நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கிறலாம். நம்ம பச்சரிசி மாவுக்கெல்லாம் பிணைவோம் பார்த்திங்களா, பச்சரிசி மாவுக்கு தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. ஆனால் இந்த மாவுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி தேவைப்படும். ரவை பதத்துக்கு இருக்கனால நல்லா ஊறி வரணும் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நம்ம நல்லா தண்ணியை தெளித்து நல்லா பிணைஞ்சிக்கிறணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கழித்து கழித்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. இப்போ கையில் இந்த மாதிரி பிடிச்சி பார்த்திங்கன்னா நல்லா உதிரணும். இப்போ கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு இட்லி தட்டில் நம்ம இந்த மாவை கொட்டிக்கிடலாம். இப்போ இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடான பாத்திரத்தில் இப்போ நம்ம இட்லி தட்டில் வேக வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மேலேயே ஆகும். கம்பு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கிடலாம். நீங்கள் எவ்வளோ சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூட கொஞ்சமாக போட்டு தேங்காய் பூவும் சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கிடலாம். நாட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம்.
ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கிட்டேன்னா இன்னமும் வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சூப்பரான ஹெல்த்தியான கம்பு பிட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறோடு சந்திக்கிறேன்.